யூஸ்வலா கீரைகள்ல வந்து நைட்ரேட்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், மதிய நேரத்துல தான் வந்து இதை வந்து நம்ம ஆஹ் சமைச்சிருப்போம். ஸோ இரவு சாப்பிடும் பொழுது என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, அதை திருப்பி சூடு பண்ணுவோம். ஏன்னா இரவு நேரத்துல கொஞ்சம் சூடா சாப்பிடணும். அப்படி சூடு பண்ணும் பொழுது அந்த நைட்ரேட் வந்து எதுவாக மாறும் அப்படின்னா நைட்ரைட்ஸ்ன்னு வந்து மாறும். ஸோ இது என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபுட் பாய்சன் ஆட்டம், அதே மாதிரி கேன்சர் போன்றவற்றை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. சரி, அப்ப நாங்க இரவுல மட்டும் கீரைகள் வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னா, ஸோ கீரை அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல மலமிளக்கி, ஓகேவா? அதாவது லாக்ஸேட்டிவ் இது உடையது. ஸோ ஆனால் கொஞ்சம் செரிமானத்திற்கும் இதாகும். நம்ம பகல்ல சாப்பிட்டோம்னா பகல் முழுவதும் நடக்கிறோம், அப்போ ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இது சாப்பிட்டு யூஸ்வலா நம்ம இரவு உணவுக்கும் நமது தூக்கத்திற்கும் மூன்று மணி நேரம் இடைவெளி இருக்கணும்.
இன்னும் சில பேர் இருப்பாங்க, நான் நைட்டு போகிறதே பத்தரை மணிக்கு, அதுக்கப்புறம் நான் வந்து குளிச்சுட்டு கையை காலை கழுவிட்டு இல்லை நான் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு உட்காந்து நான் டிவியெல்லாம் பார்த்துட்டு தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னா பதினோரு மணிக்கு நீங்கள் சாப்பிட்ற உணவை டைரெக்டாக எடுத்துகிட்டு போய் நம்ம குப்பையில் போடுறதுக்கு சமம். இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இன்னும் ஒரு புது ட்ரெ ட்ரெண்டில் இருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா மிட் நைட் பிரியாணி, நைட்டெல்லாம் சாப்பிட்றான், விடிய விடிய சாப்பிட்றான். இப்போது இந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் நம்மளுடைய லிவரோ கால் பிளாடரோ ஹையஸ்ட் ஃபங்க்ஷனில் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து லிவரையே டென்ஷன் பண்ணக்கூடிய உணவான பிரியாணியோ இல்லை ரொம்ப ஆயிலி ஃபுட்டை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது அந்த ஜீரணத்தை ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள் பரவாயில்ல, இது நீங்கள் இப்படியே கண்டினியூ பண்ணும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி தொந்தரவுகள் ஏற்படும்.
இரவில் பால் எடுப்பதோட ஒரு நன்மை என்ன அப்படின்னா, பாலில் வந்து ட்ரிப்டோஃபேன் அப்படிங்கக்கூடிய ஒரு வேதியியல் இருக்கு, வேதியியல் பொருள் இருக்கு. இது என்ன அப்படின்னா நமக்கு நல்ல தூக்கத்தை வந்து வர வைக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ பெருசா எந்த நோய்களும் இல்லை, எனக்கும் நான் வந்து உணவு முறையை வந்து சீரா ஃபாலோ பண்றேன் அப்படிங்கிறவங்க இரவு உணவாக பசும்பாலை மட்டும் வந்து எடுக்கலாம். அது நன்மை தான் தரும். நம்ம இட்லியை சாப்பிட்டுட்டு இல்லை மற்ற சாப்பாடை சாப்பிட்டுட்டு நம்ம பாலும் எடுத்தோம் அப்படின்னா அது அஜீரணத்தை தான் வந்து உண்டு பண்ணும். இரவு நேரங்கள்ல யூஸ்வலா நான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தயிர் பால் பொருட்கள் வந்து சாப்பிடக்கூடாது. இதை பாலை தவிர்த்துட்டு தயிர் மோர் போன்றவை சாப்பிடக்கூடாது. அதற்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா மத ரீதியா வந்து சொல்லுவாங்க லட்சுமி கடாட்சம் இருக்காது அப்படின்னு. ஆனா இரவு நேரங்களில் ஏன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த தயிர் போன்ற விஷயங்களை நம்ம சாப்பிடக்கூடாதுன்னா அது ஒரு செரிமானத்திற்கு கடினமாகும்.